ஓசூர் அருகே சேறும் சகதியுமாக காட்சியளித்த பிரதான சாலையை உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஜேசிபி இயந்திரம் மூலம் சேற்று மண்ணை அகற்றப்பட்ட திமுக சிவக்குமார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு புதியதாக இணைக்கப்பட்ட பேகேப்பள்ளி பஞ்சாயத்தில் உள்ள எழில் நகர் பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக சாலையில் சேறும் சகதியுமாக காட்சியளித்தது இந்த பிரதான சாலை. இதனை பொதுமக்கள் இன்று அதிகாலையில் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த திமுக இளைஞர் அணி ஒன்றிய துணை அமைப்பாளர் ஜி.சிவக்குமார் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இந்த சாலையை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்ற நல்ல மனதுடன் தனது சொந்த செலவில் ஜேசிபி டிராக்டர் மூலமாக மண்ணை அகற்றப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சாலையை கொண்டு வரப்பட்டது. இந்த சாலை குண்டும் குழியுமாக உள்ளது என கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கலைஞர் நூற்றாண்டு விழாவில் அந்த பகுதியில் நடைபெற்றது. அப்போது மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்களுக்கு மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் கோபால் அவர்கள் மனு வழங்கியதாக தெரியவந்துள்ளது. அந்த மனுவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து சுமார் 45 லட்சம் மதிப்பீட்டில் இந்த சாலையானது டெண்டர் விடப்பட்டுள்ளது. மழைக்காலம் என்பதால் தொடங்கவில்லை. இனிவரும் காலங்களில் பணிகள் தொடரும் எனவும் அவர் தெரிவித்தார். அதே போன்று கடந்த 5 ஆண்டு காலமாக இந்த பஞ்சாயத்தில் அதிமுக கவுன்சிலர் மற்றும் தலைவர் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காதது காரணமே இதுதான், இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது என்றும், அவர்கள் கடந்த 5 ஆண்டு காலத்தில் சாலைகள் எல்லாம் முடிந்தவரை சரி செய்திருக்கலாம். சரி செய்யாத காரணத்தினால்தான் இது போன்ற அவநிலைகள் ஏற்படுகிறது என்றும், இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் இந்த சாலைக்கு பூமி பூஜை நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்தார். அப்போது ஊர் பொதுமக்கள் மற்றும் திமுக பொருளாளர் மஞ்சுநாத், மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் கோபால், வேணுகோபால், ரமேஷ் உட்பட பலர் உடனிருந்தனர்.
என் பேர் பார்வதம்மா. ரோடு 15 வருஷமா இப்படிதான் இருக்கு. நாங்க மரத்துல கொட்டி கொட்டுன்னு மழை தண்ணி வந்தா ட்ரெயின் தண்ணி போறது இல்ல. ட்ரெயின் கிளீன் பண்ணா 5000 கூட நான் கிளீன் பண்றேன்னு பண்ணுவாங்க. பிரசிடென்ட் கவுன்சிலர் இப்படிதான் கேட்டு நின்னாங்க. அந்த பக்கம் 2 லட்சம் கொடுத்து நான் ரெடி பண்ண ட்ரெயின் இல்ல அங்க. ட்ரெயின் அந்த பக்கம் மூடிட்டாங்க, இந்த பக்கம் மூடிட்டாங்க. அப்ப என்ன பண்ணேன், குழி வெட்டு குழி கொட்டுறது தண்ணி. இந்த மாதிரிதான் கவுன்சிலரும் பிரசிடென்ட் செய்யறாங்க. 15 வருஷமா இந்த அவஸ்தை தான் இருக்கிறோம் நாங்க. நாங்க வந்து 85 வருஷம் 80 வருஷம் ஆகுது. ஆனா ரோடு ரெண்டு வாட்டி தான் இது நடந்துச்சு. திரும்ப ரோடே போடல, எதுவுமே கண்டுக்கிறது இல்ல சொன்னா.
சிவகுமார், இளைஞர் அணி துணை அமைப்பாளர், ஒன்றியம் ஓசூர்.
காலையில இந்த ரோடு ரொம்ப சேரும் சகதியா இருக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதை பார்த்து நாங்களும் நியூஸ்ல தான் பார்த்து படிச்சோம், கேட்டோம். அதனால இங்க வந்து இந்த ஏரியா என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு இப்போ என்ன உடனே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், மக்களுக்கு துணிந்து என்ன உடனே இமீடியட்டான ரெஸ்பான்ஸ் என்ன பண்ண முடியுன்றதுக்காக எல்லாம் எங்க டீம் எல்லாம் பசங்க எல்லாம் சேர்ந்து இந்த சேர் எல்லாம் அகற்றுறதுக்கான வழியை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது இந்த அவலைக்கு இந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு இந்த ரோடு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 5 வருஷமா இந்த ஊரோட தலைவரும் சரி, கவுன்சிலரும் சரி, இந்த பொதுமக்கள் இங்க தங்கி இருக்கிற எல்லா பொதுமக்களும் அவங்க கிட்ட போய் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லாம் நிறைய டைம் அவங்க ரிக்வஸ்டும் பண்ணிருக்காங்க. எனக்கு எவ்வளவு அதுல எவ்வளவு உண்மைன்னு தெரியாது. ஆனா எல்லாத்தையும் பணம் கேட்டிருக்காரு. பணம் கேட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல அவங்க ரோடு போடலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இவ்வளவு 5 வருஷமா எந்த ரோடும் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாம இருந்ததுனாலதான் இந்த வஸ்டான கண்டிஷனுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு பொதுமக்கள் நாங்களே இறங்கி இந்த ரோடை சீரமைச்சு நாங்களே நடமாடுற நிலைமை கொண்டு வந்திருக்கோம், தள்ளப்பட்டிருக்கோம். ஆனா இதே மாதிரி இப்போ சாங்ஷன் ஆயிருக்கு ரோடு, இந்த ரோடு சாங்ஷன் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டோம். ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, எம்எல்ஏ ரீசெண்டா கலைஞரோட பிறந்த நாளுக்காக நம்ம ஏரியாவுக்கு வந்தாரு. அந்த அன்னைக்கு வந்து இந்த ரோடை காமிச்சோம். அந்த மாதிரி இந்த தலைவரும் எதுவும் பண்ணல, கவுன்சிலர் எதுவும் பண்ணல சாருன்னு சொல்லி அவர்கிட்ட ரிக்வஸ்ட் கேட்டதுனால உடனே அதை சாங்ஷன் பண்ணி எங்களுக்கு 3 மாசம் டைம் எடுத்து சாங்ஷன் பண்ணிட்டாரு. சாங்ஷன் பண்ணி இப்ப இன்னும் ஒரு மாசம் ஆகல. மழை தொடர்ந்து மழை பெய்யறதுனால இன்னும் வேலை தொடங்கல. அதனால இந்த கஷ்டம். இவன் உடனே வேலை தொடங்குறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த நிலைமை, இந்த ஒரு ரோடு மட்டும் தான் உங்களுக்கு நம்ம மெயினான இடம்ன்றதுனால இந்த ஒரு ரோடு மட்டும் தான் உங்க நம்ம கண்ணுல பட்டிருக்கு, நியூஸ்ல போட்டிருக்கோம். 95% பேகேப்பள்ளி இருக்கிற ஒரு ரோடு கூட போடல. நீங்க போய் ஊர்ல எழில்நகர் உள்ள எந்த தெருவுல பார்த்தாலும் எங்கேயுமே ரோடு இருக்காது. எல்லாம் குண்டும் குழியுமா சேரோட தான் இருப்போம். அதுல வண்டி போயிட்டு வரதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையும், எந்த ரோடு, எந்த ஃபெசிலிட்டி எதுவுமே பண்ணாததுனாலதான் இந்த இக்கட்டான நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, காலையில பொதுமக்களே வெளியே வந்து இந்த ரோடு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொன்னதுனால, நாங்க இங்க தங்கி இருக்கிறதுனால நம்மளால என்ன உதவி பண்ண முடியுன்றதுக்காக உடனே எங்க எல்லாம் இங்க இருக்கிற ஆளுங்களும் சேர்ந்து இந்த நடவடிக்கை எடுத்து நாங்களே சீரமைச்சிட்டு இருக்கோம். ஒரே ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, 5 ஆண்டுகளாக என்ன பணியும் செய்யப்படவில்லை என்றது ஒரே ஒரு உண்மைதான். அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த ஆதங்கத்தை மக்கள் வெளிப்படுத்துறதுக்காக தான் இத்தனை பேர் திரண்டு இருக்கும். இது ஒண்ணு சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, இப்ப ஊர்ல என்னென்ன அடிப்படை ரோடு வசதிகள் இந்த 5 ஆண்டுகளா பண்ணிருக்கோ எல்லாமே எம்எல்ஏ மூலியமாகவும் எம்பி மூலியமாக மட்டும்தான் ரோடெல்லாம் போட்டிருக்கு. அதை தவிர்த்து எந்த ரோடுமே தலைவராலேயோ இல்ல கவுன்சிலராலேயோ எந்த ரோடும் போடப்படவில்லை. மேக்சிமமான ரோட்ஸ் அதுக்கான என்ன டீடைல்ஸ் வேணா எங்கனால தரதுக்கு ரெடி. எம்எல்ஏவோட வழிகாட்டுதல் பேர்ல மட்டும்தான் இங்க ரோடு வந்திருக்கே தவிர்த்து அவரோட ஃபண்ட்ல ரிலீஸ் பண்ணி எம்பி ஃபண்ட்ல ஒதுக்கின பணத்தோட தான் இந்த ரோடு எல்லாமே வந்திருக்கே தவிர்த்து இந்த ஊர் தலைவர், இந்த ஊர் கவுன்சிலர் நம்ம ஊர் டெவலப் ஆகணுன்றதுக்காக தேடி இங்கெல்லாம் ஒரு டெவலப் பண்ணலாம், இந்த ஏரியாவை டெவலப் பண்ணலாம், அந்த ஏரியாவை டெவலப் பண்ணலாம்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டோட எந்த வேலையும் செய்யலன்றதுதான் உண்மை. இதுல மக்களோட கருத்தும் அதே தான். நீங்க மக்கள்கிட்ட கேட்டாலும் வெளிப்படையா சொல்றதுக்கு ரெடி. அதுக்குதான் இவ்வளவு மக்களும் இங்க எல்லாமே சேர்ந்திருக்காங்க.
మంజునాథ్ అనేసి దీనికి ముందుగా ఒండ్రే కౌన్సిలర్గా నేను పార్టిసిపేట్ చేసిన డిఎంకేలో. ఇప్పుడు నేను ఇక్కడ పోస్టింగ్లో ఉన్నాను డిఎంకేలో ఇన్ఛార్జ్గా. ఇప్పుడు పొద్దునే ఒక న్యూస్ చూస్తుంది, ఈ ధర బురద అయిపోయింది అని చెప్పేసి, అది ఇది అని చెప్పేసి. ఇదే పని లాస్ట్ ఇయర్ ఒక రోడ్ చేసిరి, ఆల్రెడీ శాంక్షన్ అయిందప్ప టెండర్ ఎత్తాలని చెప్పింది. అయినా వాళ్ళు ఇదే పని చేసిన దానికి ఆ రోడ్ ఒక నెల పూజ చేసిరి. ఆ పూజకి నేనే పిలిస్తే రాండప్ప శాంక్షన్ అయింది అనేసి. ఇది శాంక్షన్ అయింది అని తెలిసి వాళ్ళు ఈ తర జనాలను వచ్చి ఒక అట్రాక్షన్ మాతే దానికోసం ఈ పని చేస్తా ఉన్నారు. కానీ జనాలకు పని చేసే వాళ్ళు అయింటే ఈ 5 ఏండ్ల 1 కోటి చిల్లర అవుతుంది కలెక్షన్, ట్యాక్స్ కలెక్షన్. ఒక ఇల్లు లేకుండా అందరూ ట్యాక్స్ కడతా ఉన్నారు. 3 కోట్లు ఉంటే 70% వర్క్ చిన్న రోడ్లు అయిపోతుంది. వాళ్ళు మనసు పెట్టింటే ఊరు బాగుండాలంటే 70% వర్క్ అయినా మీరు ఓటు అడిగే స్థితికి పోతానే ఉండలే, తానుగా జనాలు ఓటేస్తారు. మీరు ఏం చేసుకుంటారు అనేది మీకు దా తెలుసును. మాకి వర్క్ నడిలేదు, వర్క్ నడిలేదు, వర్క్ నడిలేదు. ఇట్లా చూపించి జనాలు ఏమరియాదంట టెండర్ అయింది, ఇదే ఒక నెలలోగా మేము రోడ్ వేసి చూపిస్తాము. ఇప్పుడు వేసిన రోడ్లు అన్నీను ప్రతి ఒక్క రోడ్కి పూజకి నేనే నిలుచుకున్నాను. ప్రతి ఒక్క పూజను వాళ్ళు సొంతంగా యా రోడ్ పూజ చేసి యా రోడ్ వేసినారని మాత్రము ఎత్తుకరమ్మనంట బహిరంగంగా నిలుచుకొని మైక్లో నేను చెప్తాను. అదే మేమేం చేయడమని మేము బహిరంగంగా చెప్పాను జనాలకి.